வாழ்க.
புரட்சி புரட்சி நவம்பர் புரட்சி நவம்பர் ஏழு நவம்பர் ஏழு.
ஓங்குக. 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 தோழர்களே, இன்றைய தினம் நூத்தி ஏழு முடிஞ்சு எட்டுல வந்து புரட்சி தினமாக வரலாற்றுல எதை வேணா அழியும் இந்த புரட்சி தினத்தை நாம் அழியாத அளவுக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரிகளுடைய சகப்பு தொழிலாளர் புரட்சி ஏற்பட்ட ரஷ்யாவில் இன்றைக்கும் ரஷ்யா மூலியமாக தான் இன்றைக்கு கச்சா எண்ணெய்கள் மூலியமாக இந்தியாவுடைய பொருளாதார சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடியது ரஷ்யா. அதுமாதிரி நேச நாடுகளாக ரஷ்யா இருந்தபோதுதான் தொழிலாளர் புரட்சி ஏற்பட்டு கம்யூனிஸ்ட் கட்சி வந்தபோதுதான் நிலக்கரி சுரங்கம் பல விஷயங்களை வந்து இந்தியாவுக்காக உதவி செய்தது ரஷ்யா. அந்த மாதிரி ரஷ்யா வந்து இடதுசாரி இயக்கங்கள் உருவான காலகட்டத்தில் தான் உலக நாடு முழுவதும் இன்னைக்கு இருபது நாடுகள் இடதுசாரி கைக்கு வந்து தொழிலாளர் புரட்சி ஏற்பட்டு மக்களுக்கான அனைத்து தேவையும் அனைத்தும் அனைத்து தேவைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு சிந்தனை தான். அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் சுகாதாரம், அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அனைவருக்குமான சமமான உரிமையை முன்னிறுத்திய ரஷ்யாவின் போக்கில் தான் இன்னைக்கு எல்லா நாடுகளும் இன்னைக்கு பின்தொடரக்கூடிய சூழல். இன்னைக்கு பாசிச பாஜக வந்து உலக நாடு முழுவதும் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இன்னைக்கு அமெரிக்கால கூட ஒரு மாகாணத்துல இன்னைக்கு இடதுசாரி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி ஒரு பெரிய பொருளாதாரமான முதலாளித்துவ உள்ள சிந்தனைகளை கூட இன்னைக்கு இடதுசாரியுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் உருவாகிட்டு இருக்குன்னா இந்தியாவும் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை நோக்கக்கூடிய காலகட்டம் வந்துச்சு. இன்னைக்கு வலதுசாரிகள் வந்து மக்களை இன்னைக்கு திணிக்கக்கூடிய வேலைகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாக்காளர் உரிமையிலிருந்து வாக்காளர்ல வந்து புறத்தள்ளக்கூடிய வேலையாக எளிய மக்களுக்கு அம்பேத்கர் சொன்ன மாதிரி எளிய மக்களுக்காக வாக்கு கொடுத்து அவங்களுடைய வீட்டுக்கும் பெரிய பெரிய பணக்காரர்களை வர வைத்து அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த வாக்குரிமையை கூட இன்னைக்கு பறிக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு அபாயகரமாக பாஜக இன்னைக்கு எடுத்து இருக்காங்க. அந்த மாதிரியான இடதுசாரிகளுடைய மூவ்மெண்ட்ல தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வர முடியுது. வேற எந்த ஒரு இயக்கமா அந்த அளவுக்கு வெளிக்கொண்டு வருவதற்கான வேலை இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில செயலர் கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் முன்னிறுத்தி பேசுகிறார். ஏழை எளிய மக்களுடைய சாதி மறுப்புனா கூட இன்னைக்கு இடதுசாரிகளுடைய மூவ்மெண்ட் தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நூத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கட்சி ஆபீஸ்ல திருமணம் நடந்திருக்கு ஒரு மாதத்துல, சாதி மறுப்பு திருமணத்தை. இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து களங்களிலையும் மக்களுக்காக போராடக்கூடிய இடதுசாரிகளுடைய ஒரு உழைப்பு தான் இன்னைக்கு ரஷ்ய புரட்சி. இந்த நாள் தான் மார்க்ஸோடைய கனவு நிறைவேறி நிறைவேறிய நாள். இருபது நாடுகள் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கைப்பார்வைக்கு வந்ததுக்காக தொழிலாளருடைய சட்டங்கள் தான் இன்னைக்கு வலதுசாரிகளாக சுருக்கப்பட்டிருக்காங்க. நாற்பத்தி நாலு சட்டங்களை நாலு சட்டங்கள் ஆக்கி இன்னைக்கு தொழிலாளர் வயிற்றுல இன்னைக்கு மண்ணை போட்டிருக்காங்க. இதெல்லாம் எதிர்த்து தான் இன்னைக்கு சிஐடி மாநாட்டில் வந்து வலிமையான கண்டனங்கள் வச்சிருக்காங்க. எந்த ஒரு காரணத்துக்காக தொழிலாளருடைய வந்து நசுக்குதலை நம்ம எதிர்த்து போராடணும், எதுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்றத கண்டிஷனாக இன்னைக்கு சிஐடி மாநாட்டில் உரையாற்றக்கூடிய தலைவர்கள் பேசக்கூடிய ஒரு வேலையை இருக்கு. அதனால இந்த இடதுசாரியோட சிந்தை ரஷ்ய புரட்சியில நாம கமிட்டியை பலப்படுத்துவோம், தொழிலாளர் பிரச்சனையை முன்னிறுத்துவோம், மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்துவோம். அவர்களுக்காக நம் நேரத்தையும் காலத்தை ஒதுக்கி அவர்களுக்கான தேவையை பூர்த்தி செய்தால் இந்த இயக்கம் இன்னும் பலமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் பெறும். ரஷ்யாவில் ஒரு புரட்சி வந்து தானாக நடக்கவில்லை, லெனினுடைய உழைப்பு தான் இன்னைக்கு ரஷ்யா புரட்சி. அந்த மாதிரி ஒவ்வொரு தோழருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு, இடதுசாரியோட பொறுப்பு, அதுக்கான சித்தாந்தத்துக்கான பொறுப்பு, அவர்களுடைய உழைப்பு தான் இந்த பகுதியோட கம்யூனிஸ்ட் கட்சியோட வளர்ச்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கம்யூனிஸ்டோட மூவ்மெண்ட் இருக்கு. ஆனா எண்ணிக்கை குறைவாக தான் மூவ்மெண்ட் இருக்கு. ஆனா எண்ணிக்கை அதிகப்படுத்தினாதான் நம்ம வந்து அந்த மூவ்மெண்ட்டை வந்து சக்சஸ் பண்றதுக்கான சூழல் உருவாகும். அப்படின்றதுனால ரஷ்ய புரட்சியில நம்ம மக்களோட இருப்போம், மக்களுக்கான களமாடுவோம் என்று உறுதியேற்று ரஷ்ய புரட்சி வாழ்க.